ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இட்லி பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். சூப்பராக செம்மையாக சுவையாக இருக்கும் பாருங்கள். வாங்க பார்க்கலாம். இது போல் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்குவோம் எல்லாத்தையும். நமக்கு தேவையானது சின்ன சின்ன அளவு இப்படி கட் பண்ணி எடுத்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்குவோம் போட்டுக்குவோம். இது வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் கலந்தது. இதில் இந்த கேசரி பவுட்ரு கொஞ்சமாக போட்டிருக்கேன். இதையும் அந்த ஒரு பக்கம் போட்டுக்குவோம். சால்ட்டு போட்டுக்குவோம். இட்லியிலே சால்ட்டு உப்பு போட்டிருக்கோம். லைட்டாக தான் உப்பு போடணும். தேவைன்னாக்கா போட்டுக்கலாம். டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றாமல் கலந்து விட்டுக்கணும். இது போல் கலந்து விட்டுக்குவோம். எண்ணெய் போட்டிருக்கேன், காஞ்சிடுச்சு. சரியாக இருக்கான்னு பார்க்கறதுக்கு போட்டு சரியாக இருக்குது. இப்போ நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை எடுத்து போடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இது போல் செஞ்சு கொடுங்க. இட்லி எவ்வளோ மீதி ஆனாலும் கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. நமக்கு வந்து அந்த சிக்கன் பக்கோடாவோட ஒரு நறுமணம் எல்லாமே கலந்துருக்கும். செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பக்கோடாவுக்கு போடுற கேசரி பவுட்ரு போடல. இது கலர் வந்து மஞ்சள் கலராக இருக்குது. கலர் சரியாக இருக்குன்னு பார்த்தா கலர் வேறு இருக்குது. அது இருந்தால் இன்னும் நல்லா எடுப்பாக தூக்கலாக தெரியும். கலர் எதுக்கு, நம்ம டேஸ்ட்டு தானே முக்கியம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பாருங்கள் என்ன செம்மையாக வந்துடுச்சு. இது நல்லா ஒரு ப்ரௌன் கலர் ஆகணும். அப்படி ஆகட்டும்னு எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் பசங்க பெரியவங்க எல்லாம் வேணும் வேணும்னு சாப்பிடுவாங்க. வேஸ்ட்டு பண்ணாமல் இட்லியை இது போல் செஞ்சு கொடுங்க. பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் நல்லா சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு ப்ரௌன் கலராக வரட்டும்னு இறக்கி எடுத்துக்கிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் பக்கோடாவையே தோற்க வைக்கும் அளவுக்கு டேஸ்ட் இது. இது போல் செஞ்சு கொடுங்க, எல்லோரும் சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் மீந்தா இது போல் தான் செய்வேன் நான். நிறைய இந்த இட்லியிலே வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டாக செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனையோ முறை இட்லியில் வந்து இது பக்கோடா செஞ்சுக்கிறேன். அதாவது ரியல் பக்கோடா, சிக்கன் பக்கோடாவே மிஞ்சுற அளவுக்கு டேஸ்ட் இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே செஞ்சு பார்த்து சொன்னீங்கன்னா எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு முடியாமல் படுத்துன்னு இருந்தேன். எழுந்து வந்து இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்து செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா செஞ்சுருக்கேன் நான், பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் செஞ்சுருக்கீங்களான்றதும் கமெண்ட் பண்ணுங்கள். மீதி ஆகிற இட்லியை தூக்கின்னு போயிட்டு குப்பையில் போடுறத நம்ம வந்து அன்னைக்கு அப்போ சாப்பிட்டதுன்னா எடுத்து முதல்ல ஒன்று சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சாப்பிட்டு முடிஞ்சதே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். அப்போ தான் இந்த நல்லா டைட்டாக நிற்கும். அது அந்த ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணுறதுக்கு நல்லா பிரியாமல் வரும். அப்படின்னா தூள் தூளாக பிரிஞ்சு போயிடும். இது பாருங்கள், அப்படி அப்படியே பாருங்கள், அப்படி அப்படியே இருக்குது பாருங்கள். இது வந்து பிரியாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். நம்ம கட் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். ஒரு துளியும் கெடாமல் சாப்பிட்டு மீதியான இட்லியை உடனே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. அதுதான் நான் சொல்கிறேன்னு பழைய தேவையில்லாத இட்லியெல்லாம் செஞ்சுட்டு நல்லா இல்லைன்னு சொல்லாதீங்க. அப்போவே செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்டதும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதை எடுத்து இதோ இப்போ எடுத்து உங்களுக்கு வீடியோ போடுறேன், சரிங்களா? இது போல் செய்யுங்க, நான் சொல்கிறதுன்படி செய்யுங்க. எப்படி செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு நீங்கள் சொல்லுங்கள். Thank you friends. இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோவை கஷ்டப்பட்டு போடுற எடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. Thank you.